எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 2க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world'sbesttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி மிக மிக முக்கியமாக TNPSC, TNUSRB, MHC அனைத்து விதமான தேர்வுகளுக்கு, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இந்த காணொளி ரொம்ப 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 முக்கியம். இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். பாரதிதாசன் மீது பற்று கொண்டு தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டவர் சுரதா. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. சுரதா இயற்றிய நூல்கள் அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். இதெல்லாம் சுரதா இயற்றிய நூல்கள். அடுத்து கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல். கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் கிளிக்கண்ணி. கிளிக்கண்ணி. பாருங்க, காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். இது முழுசாக சொல்லிடுறேன், எது வேணாலும் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. இதில் சொன்னது அத்தனையும் காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், வனம், முதை, மிளை, இயம், இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். அடுத்து நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். வாழை கன்றை ஈன்றது. காடெல்லாம் பிரித்தெழுதுக. காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கிழங்கெடுக்கும். அடுத்து அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் கவிதையின் ஆசிரியர் ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை ராஜமார்த்தாண்டன்.
ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். ராஜமார்த்தாண்டன். கொங்குதேர் வாழ்க்கை எனும் நூலை தொகுத்தவர் ராஜமார்த்தாண்டன். நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண்ணொட்டிய பழங்கள். பெயரறியா எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெயர் கூட்டல் அறியா. அடுத்து மனமில்லை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மனம் கூட்டல் இல்லை. நேற்று கூட்டல் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நேற்றிரவு. தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் முண்டந்துறை. முண்டந்துறை புலிகள் காப்பகம். முண்டந்துறை காப்பகத்தின் பரப்பளவு 895 சதுர கிலோமீட்டர். ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆண் பெண் இரண்டு யானைக்கும் தந்தம் உள்ளது ஆப்பிரிக்க யானை. யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது பெண் யானை. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு யானை. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் விலங்கு புலி. கிர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் குஜராத். இந்தியாவில் காணப்படும் மான் வகை சருகுமான், மிலாமான், வெளிமான். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி, இது ரெண்டும் பிரித்தெழுதுக. அடுத்து சேர்த்தெழுதுக. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதன் முடி. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர். இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். ஜாதவ் பயேங். அடுத்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன், அதாவது ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா எனும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு 2012. அடுத்து ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கிய ஆண்டு. ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கிய ஆண்டு 2015. ஜாதவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் கவுகாத்தி பல்கலைக்கழகம். அடுத்து நால்வகை குறுக்கங்கள்: ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நால்வகை குறுக்கங்கள்: ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் திருவள்ளுவர்.
திருவள்ளுவர் சிறப்பு பெயர்கள் முதற்பாவலர், பொய்யிற் புலவர், சென்னா போதார். திருவள்ளுவர் சிறப்பு பெயர்கள் முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார். தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். திருக்குறள். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பகுப்பு கொண்டது திருக்குறள். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள்: அறத்துப்பாலில் 38 அதிகாரம், பொருட்பாலில் 70 அதிகாரம், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரம். மொத்தம் 133 அதிகாரங்கள். அதிகாரத்திற்கு 10 குறள்கள் உள்பட 1330 குறட்பாக்கள் உள்ளன. இயல்கள் அறத்துக்கு 4 இயல்கள், பொருட்பாலுக்கு 3 இயல், இன்பத்துப்பாலுக்கு 2 இயல். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து திருக்குறளின் வேறு பெயர்கள்: முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி. திருக்குறள் வேறு பெயர்கள் முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி. அடுத்து இது 49வது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க. வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். அடுத்து பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். அடுத்து பொருட்செல்வம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொருள் கூட்டல் செல்வம். அடுத்து யாதெனின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது யாது கூட்டல் எனின். யாது கூட்டல் எனின். அடுத்து தன்னெஞ்சு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தன் நெஞ்சு. தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தீதுண்டோ. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 2க்கான காணொளி. இந்த காணொளி அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். TNPSC, TNUSRB, MHC உள்பட அனைத்து விதமான தமிழ் தகுதி தேர்வுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.